பொது நீதிக்கும் நேர்மைக்கும் பயந்து விடு, நல்ல அன்புக்கும் பண்புக்கும் வளைந்து கொடு. பொது நீதிக்கும் நேர்மைக்கும் பயந்து விடு, நல்ல அன்புக்கும் பண்புக்கும் வளைந்து கொடு. இன்றோடு போகட்டும் திருந்தி விடு, இன்றோடு போகட்டும் திருந்தி விடு, உந்தன் இதயத்தை நேர் வழி திருப்பி விடு. ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே. அற்புதமானவர்களே, இது ஒரு புதிய பகுதி. என்னென்னா, இன்றைக்கி அரச அரசியல் வந்து அல்லோல கல்லோலப்படுது. நான் ஏற்கனவே கூட அந்த அரசியல் பற்றி பேசும்போது அரசியலும் அறத்தையும் வச்சுருந்தேன். அது பார்த்தா இன்றைக்கி அரசியல் பற்றி விமர்சனம் பண்ணும்போதே அது ஒரு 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 மோசமான நிகழ்வு கொண்டு போயிடுமோன்னு ஒரு பயத்தில் தான் நான் இருந்தேன். ஆனாலும் சில விஷயங்கள் நல்ல விஷயமாவது பகிர்ந்துக்கணும்னு ஒரு எண்ணம் வந்துச்சு. அதனால் அரசியலும் அரசியலும் இந்த அரசியல்னு கிடையாது, தமிழில் அறையியல் இருக்குது, அரசியல் கிடையாது. நான் வேணுமுன்னே அரசியல் அரசியலுடைய இயல் மாதிரி அறத்துக்கு ஒரு இயல் அரசியல் அப்படின்னு ஒரு புதுசாக ஒன்று சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது. இங்கே பாருங்க, இன்றைக்கி அதிகாரம் இருக்கிறவங்கெல்லாம் நீங்கள் பாருங்கள், அமெரிக்க அதிக அதிபர் ட்ரம்ப்லேருந்து இங்கே சாதாரணமான வட்டச் செயலாளர்லேருந்து சாதாரண கவுன்சிலர்லேருந்து இந்த பதவி வந்த உடனே அவங்க அவங்க படுற அவஸ்தை, அவங்க மற்றவங்கள பண்ணுற அந்த அவஸ்தை இருக்குது பாருங்கள். இது வந்து காலகாலமாகவும் இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கும் ஒரு ரெண்டு ஆளுமைகள், அதாவது ஆணவ தலைமை. அந்த ஆணவ தலைமை என்ன பண்ணாங்க, திரு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அதே அதிகாரத்தும் அதே அதிக பதவியிலையும் இருக்கிற போது அவர் என்ன பண்ணார், இந்த வேறுபாடம் புரிஞ்சுக்கணும். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, தனுஷ்கோடி டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு டிசம்பரில் தனுஷ்கோடியில் ஒரு பெரிய புயல், ராமேஸ்வர புயல். அந்த புயல் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலமே ஒரு நூற்றி நாற்பத்தி நாலு கருங்கல் தூண்கள் அதில் இருந்துதான், ஒரு நாலு தூண்கள் அப்படியே கீழே விழுந்துருச்சான். அந்த சமயம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நட்டம், உங்களுக்கு தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த நேரத்தில் ஆயி கங்குலி அப்படின்னு அது வந்து ஜவஹர்லால் நேருஜி கூடிய அடுத்து லால் பகதூர் சாஸ்திரி இருக்கிற பீரியடுன்னு நினைக்கிறேன். அந்த பீரியடில் அப்போ அவர் வந்து பொது மேலாளர், எதுக்கு ரயில்வே துறைக்கு. இந்த ஆயி கங்குலி அற்புதமான பெரிய அனுபவஸ்தர், ரொம்ப நேர்மையானவர். அவர் உடனே அங்கே வரார் ராமேஸ்வரத்துக்கு. வந்து என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்கிற எல்லா அதிகாரிகளையும் கூப்பிட்றாரு, ரயில்வே அதிகாரிகளை கூப்பிட்டு பண்ணிவிட்டு இன்னும் ஒரு மாதம் தான் டைம், அதுக்குள்ளே அந்த நூற்றி நாற்பத்தி நாலு கருங்கல் தூண்கள் இருந்து பாருங்க, அதில் நாலு தூண்கள் தான் விழுந்து போகுது, அதை உடனே நம்ம நிர்மாணம் பண்ணணும், ஒரு மாதத்துக்குள்ளே மறுபடியும் ட்ரெயின் ஓடணும்னு சொல்லி சொல்கிறாரு, செலவை பற்றி கவலைப்படாதீங்க, நமக்கு வேலை வேலை நடக்கணும், அதுக்கு என்ன செய்ய முடியுமோ பண்ணுங்கன்னு சொல்லி அந்த நேரத்தில் வந்து கேரளாவில் மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு ஒரு குரூப் இருந்ததுதான். அவங்க ஒரு அந்த இனம் வந்து ரொம்ப வலிமையாக இருப்பாங்களாம், பலசாலிகளாக இருப்பாங்களாம். அவங்களையெல்லாம் வர சொல்லிட்டாராம். அவங்களெல்லாம் வர சொல்லி பாருங்க, ஒரு செயல் நடக்கணுன்றதுக்காக உடனே அவங்களெல்லாம் வச்சு உடனே நிர்மாணம் பண்ணிட்டாராம் ஒரு மாதத்துக்குள்ள. அப்படிப்பட்ட அந்த ஆயி கங்குலி அதே வராரு. பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் லால் பகதூர் சாஸ்திரிக்கு அப்புறம் இந்திரா காந்தி அம்மா வந்தாங்க. இந்திரா காந்தி அம்மா இருக்கும்போது இவர் ரயில் ரயில்வே வாரிய போர்டுக்கே சேர்மேன், தலைவர் இவர். நல்லா கவனிங்க, தலைவராக இருக்கிறாரு, எவ்வளோ பெரிய அனுபவஸ்தர். அந்த அம்மா சில சலுகைகள் கேட்டாங்களாம், பிஎம்மாக இருக்கிற சலுகைகள். அந்த அம்மா வந்து கங்குலி கேட்ட சில சலுகைகள் கேட்டாங்களாம், அதை மறுத்துட்டாராம். நேர்மையான அதிகாரி மறுத்துட்டாராம். பாருங்க, அந்த அம்மா இவரை பழி வாங்குது. ஒரு தபாலில் வந்து நீக்கியிருக்கலாம், தபால் கொடுத்து நீக்கியிருக்கலாம், நேரில் கூட ஒரு கடிதம் கொடுத்து நீ நீக்கியிருக்கலாம். என்ன பண்ணாங்களாம், அந்த நேரம் திரு ஆயி கங்குலி அவர்கள் ஒரு ட்ரெயினில் போயிட்டுருக்காராம். ட்ரெயினில் தனி பெட்டியில், அந்த ட்ரெயினில் பெட்டியில் போகிற பெட்டியிலேயே இவங்க வந்து அந்த லெட்டரை அனுப்பிச்சு அந்த வெளியே அந்த ரயில்வே பெட்டி இருக்கு பாருங்க, அதில் ஒட்டினாங்களாம் அவருடைய வேலை நீக்கத்தை. எப்படி வந்து ஒரு அமீனா வந்து ஒரு குடியானவனுடைய வீட்டில் வந்து கதவுல ஒட்டுவான் பாருங்க, அந்த மாதிரி அந்த வேலை நீக்க உத்தரவை அவர் என்ன பண்ணா பாருங்க. ஒரு அதிகாரி, எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய அதிகாரி, தனக்கு சலுகையாக இல்லைன்றதுக்காக அந்த பயணப்படுற அந்த ரயில்வே அந்த ரயில் பெட்டியில் வெளியே ஒட்டினாங்களாம் அந்த அம்மா. கங்குலி முடிச்சுட்டு வெளியே வராராம், வந்து பார்த்தாராம், சரி நம்முடைய அலுவலக கதவு மூடப்பட்டது, இனிமேல் நிரந்தரமாக மூடப்பட்டது. பாருங்க, அந்த அம்மா முதலாளி, இவர் தொழிலாளி, இப்படி நடத்துவாங்க. அதை பாருங்க, அந்த சர்வாதிகாரம் எப்படி பாருங்க. அந்த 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 இப்போ சமீபத்தில் ஒரு ஒரு வாரத்தில் படித்தேன், அப்படியே எப்படியெல்லாம் இருந்திருக்கிறாங்க பாருங்க தலைவர். நம்ம நினைக்கிறோம் அவங்க ஒரு பெரிய ஒரு வாரிய தலைவர், ரயில்வே இவ்வளோ பெரிய ரயில்வே ரயில்வே அது அந்த வாரியம், அதுக்கு தலைவராக இருக்கிறாரு, சேர்மனாக இருக்கிறார், அவரையே அகௌரவமாக நடத்தினவங்களாம் அந்த அந்த பாருங்க அந்த ஆணவம் அது ஒன்று. அதுக்கப்புறம் தெரியும் திரிணாமுல் காங்கிரஸ் இப்போ இருக்கிறாங்க அம்மா மம்தா பானர்ஜி, உங்களுக்கு தெரியும் ஏகப்பட்ட அவங்களுக்கு கரப்ஷனு, ஏகப்பட்ட அவங்க அந்த மாநிலத்தில் பெரிய எத்தனையோ ஒரு கரப்ஷன் நடக்குது, எத்தனையோ பிரச்சனை நடக்குது. உங்களுக்கு தெரியும் முகுல் ராய்னு ஒருத்தர் இருந்தார், அவர் தான் அவருடைய ரயில்வே துறை மந்திரியாக இருந்தார். அவருடைய க கூட்டணி ஆட்சி இருக்கிற போது சென்ட்ரலில் முகுல் ராய்னு அவர் தான் ரயில்வே மந்திரியாக இருந்தார். அந்த அம்மா அவர் கூட ஏதோ சின்ன ஒரு பிணக்கு, உடனே என்ன தெரியுமா பண்ணாங்க, நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்குது, நடக்கிற போதே உடனே அந்த அவர் வந்து ரயில்வே துறையை பற்றி பேசிட்டு, ரயில்வே அவருடைய இலாக்காவை பற்றி நாடாளுமன்றத்தை உரையாற்றிட்டு இருக்கிறாரு. உரையாற்றுகிற போதே இந்த அம்மா கட்சியை விட்டு நீக்கி மந்திரி பதவி தூக்கிடுச்சு. நல்லா கவனிங்க, இதுதான் நம்ம அதிகாரம், சர்வாதிகாரம் சொல்கிறோமே, அகங்காரம்னு சொல்கிறோமே, ஆணவம்னு சொல்கிறோமே. இப்படி பாருங்க, இப்படி தன்னுடைய கட்சியை சேர்ந்த ஒரு ஒரு சரியாக நமக்கு இல்லைன்னு சொல்லி அந்த ஒரு உரையாற்றி உரையாற்றிட்டு இருக்கிற போதே வந்து நீக்கிட்டாங்க மம்தா பானர்ஜி அம்மா. அவங்களுக்கு தெரியும் அந்த அம்மா பற்றி, அவங்கெல்லாம் வந்து அவங்கள பற்றியெல்லாம் பேசுறது கூட நமக்கெல்லாம் ஒரு இது இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படிலாம் இருக்கிறாங்க.
திரு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பாருங்க, அவரை நான் சொல்கிறேன். ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த அரசியல் அப்படின்னா ஒரு அறம் சார்ந்த அரசியல் இருக்கணுன்றதுக்காக நான் இதை நான் குறிப்பிடுறேன். அதே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, இப்போ சொன்ன பாருங்க அறுபத்தி நாலில், அது மாதிரி எழுபத்தி ஏழில் ஒரு புயல் வெள்ளம் வந்து வேடச்சந்தூர், அதாவது இப்போ இப்போ திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது, அப்போ வந்து ஒருங்கிணைந்த ம மதுரை மாவட்டத்தில் இருந்தது. எம்ஜிஆர் சிஎம் ஆயிட்டார். அப்போ வந்து என்னாச்சு, பெரிய புயல் வெள்ளம் வந்து அந்த வேடச்சந்தூர் தொகுதியில் இருக்கிற கொடகனாறுன்னு ஒரு அணை இருந்தது. அந்த அணை வந்து உடஞ்சி போச்சு. ஏகப்பட்ட உயிர் சேதம், ஏகப்பட்ட வெள்ள சேதம், ஏகப்பட்ட பிரச்சனை. அந்த சமயத்தில் திரு எம்ஜிஆர் சிஎம்மாக இருக்கிறார். அவர் நேரடியாக போகிறார். நேரடியாக போய் மறுநாள் மதுரையில் தங்குறாரு. மறுநாள் போய் அந்த வேடச்சந்தூரில் அந்த கொடகனாறு போய் பார்வையிட போகிறாரு. அந்த பார்வையிட போகிற வழியில் சில இடங்களில் வந்து நிர்வகிக்கிற மாதிரி ஒரு இளம் அதிகாரி, நில உச்ச வரம்பு அதிகாரியாக ஒருத்தர் இருக்கிறார். அவர் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு அவர் தான் வந்து முதல்வர் வழி அனுப்பணும். அங்கிருந்து தான் அவர் அவர் வந்து இந்த பாதுகாப்பாக அனுப்பணும், அந்த இடத்துக்கு எந்த பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு. அதை முதல் நாளே என்ன பண்ணுறாரு, வர்றதுக்காக லோக்கலை சேர்ந்த ஒரு அதிமுகவுடைய பிரமுகர் என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துல தங்க அந்த இடத்துல வரப்போகிறார் எம்ஜிஆர், அந்த இடத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு சேலைகளை கொடுக்கணும் பெண்களுக்குன்னு சொல்லி சேலைகளெல்லாம் எடுத்து கொண்டு போய் ரெடியாக வச்சு கொடுக்கணும்னு அந்த அதிகாரிட்ட கேட்குறாரு. யார், அந்த இளம் அதிகாரி கிட்ட. உடனே அந்த இளம் அதிகாரி மறுக்கிறார். ஏன்னா அவருடைய பயண ஏற்பாடுல இது கிடையாது, ஏதாவது பிரச்சனை வந்தால் நான் பொறுப்பேற்றுக்க முடியாது, அனுமதிக்க முடியாது, அனுமதிக்க மறுத்துடுறார். அவர் விட்டுறாரு. என்ன ஆகுது, அதே மாதிரி மறுநாள் வராரு, அந்த குடகனாருடைய அணையை போய் பார்க்குறாரு. யார், சிஎம் இருக்கிற எம்ஜிஆர். பார்த்துட்டு திரும்பி வராரு. திரும்பி வந்தால் அந்த சொன்ன குறிப்பிட்ட இடம் இருந்தார் பாருங்க, அந்த அதிகாரி, அந்த நில உச்சவரம்பு அதிகாரி இருந்தார் பாரு, அந்த ஆளுமைக்கு உட்பட்ட அந்த இடம், அந்த இடத்துல பெண்கள் கூட்டம் அதிகமாக இருந்ததான். பார்த்த உடனே எம்ஜிஆர் என்ன பண்ணாலும் சரி விசாரிச்சுட்டு போகலான்னு உடனே டக்குன்னு இறங்கிட்டாராம். அந்த இடம் இறங்க வேண்டிய அவசியம் இல்லை, இறங்கிட்டாராம். இறங்கிட்ட உடனே அந்த பெண்கள் எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, இங்கே வந்து நேற்று வந்து புடவை கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அதை கொடுக்க மறுத்துட்டாங்க இவன் சொன்ன உடனே விசாரிக்கிறாரு. விசாரிச்சா அந்த அதிகாரி தான் அதை ஒத்துக்கலைன்னு சொன்ன உடனே உடனே பாருங்க முறைக்கிறாராம் எம்ஜிஆர். ஏன் என் பேருக்கு கெட்ட என்னோட பேருக்கு ஒரு கெட்ட பேர் வாங்க வாங்கி வைக்கலாம் வாங்கி கொடுக்கலான்னு வந்திருக்கீங்களா அப்படின்ற மாதிரி முறைச்சி சொல்லிட்டு என்ன பண்ணாராம், நாளைக்கு வந்து எனக்கு முதல்ல வந்து என்னை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், உடனே மேலே ஏறிட்டாராம். விசாரிச்சுட்டு பார்த்தா மறுநாள் உயர் அதிகாரிகள் கூட்டம் நடந்ததான். நடந்த உடனே நேற்று குழப்பம் ஏற்படுத்தினாரு அந்த அதிகாரி எங்கே அப்படின்னு கேட்குறா. அந்த கூட்டத்தில் தான் உட்காந்துக்கிறாராம் அந்த அந்த இளம் அதிகாரி. எழுந்து தன்னிலை விளக்க சொன்னாராம், நான் ஏன் அப்படி பண்ணேன், எதுக்கு சொன்னேன் அப்படின்னு. உடனே என்ன பண்ணாராம் எம்ஜிஆர் சொன்னாராம், நீங்கள் சொல்கிறது உண்மையா பொய்யான்னு நான் சென்னைக்கு போன உடனே விசாரிப்பேன், விசாரித்து நான் கண்டிப்பாக உங்களை வந்து நான் நான் கண்டிப்பாக என்கொயரி பண்ணுவேன்னு சொல்லி என்ன பண்ணாராம் சொல்லிட்டு ஒரு உணர்ச்சியற்ற பாவத்தோடு அப்படியே ஒரு ஒரு கடுமையாகவும் இல்லாமல் ஒரு இதுவாகவும் இல்லாமல் போயிட்டாராம் எம்ஜிஆர். போன உடனே நல்லா கவனிங்க, அன்னைக்கு நே நேற்று நேற்று போய் அங்கே சொன்னார் பாருங்க, அந்த அந்த இடத்துல வந்து இவர் தான் புடவை கொடுக்கணும் சொன்னாங்க பாருங்க. அப்போவே கூட இருந்த அந்த கலெக்டரு கூட இருந்த அதிகாரிகள் சொன்னாங்களாம், தண்ணி இல்லாத காடு தான் உனக்கு அப்படின்னு அந்த இளம் அதிகாரிகிட்ட பயமுறுத்திட்டாங்களாம். மறுநாள் இது வேறு சொல்லிட்டு போயிட்டாராம். சொல்லிட்டு போன உடனே இவர் என்ன பண்ணாராம், ரொம்ப வருத்தப்பட்டு, யார் இந்த இளம் அதிகாரி வருத்தப்பட்டு வீட்டுக்கு போன உடனே மனைவிட்ட சொன்னாராம், இந்த இந்த வேலை சரிப்பட்டு வராத போல திருத்து, பேசாமல் நம்ம ஏதாவது ஒரு ப்ரொஃபஸராக போயிடுறேன், நான் ஏதாவது ஒரு ஒரு கா காலேஜில் போய் ஒரு ஒரு பேராசிரியராக போயிடுறேன், இது சரிப்பட்டு வராது போல தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், பேசிகிட்டு இருக்கிற காலத்தில் ஒரு மாதம் தான் ஆச்சான். ஒரு மாதம் ஆன உடனே அந்த நண்பர் இருக்கார் பாருங்க, அந்த இளம் அதிகாரியுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கிறார், அவர் ஒரு அதிகாரி. அவர் என்ன பண்ணாராம், மறுநாள் வந்து சந்திக்கிறாராம். என்னங்க சத்தமே இல்லாமல் சாதனை பண்ணிட்டீங்க, ஆ சத்தமே இல்லாமல் பண்ணிட்டீங்களே அப்படின்னாராம் அவர். என்ன என்ன சொல்கிறீங்க, பேப்பர் பார்க்கலையா நீங்கள் அப்படின்னாராம். பேப்பரை பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் அவர் நியமிக்கப்படுறாரு. அவர் வந்து எம்ஜிஆருடைய தனிய பிஏ பர்சனல் அசிஸ்டண்ட்டாக வந்து அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறான்னு சொல்லி செய்தி வந்துக்குதான். இவர் அதிர்ந்து போயிட்டாராம், என்னடா அது புரியல அப்படின்னு சொல்லி. பாருங்க, உடனே சொன்ன நினைக்கிறாராம், எப்படி இது என்னன்னு பார்த்தா எம்ஜிஆர் பாருங்க அங்கேருந்து போனார் பாருங்க சென்னைக்கு. அவரை பற்றி உண்மையாகவே அவர் எப்படிப்பட்டவர் எல்லாம் அறிந்து அவரை பற்றி விசாரணை பண்ணி ஒரு நேர்மையானவர் அவர். அது மட்டும் இல்லை, அவர் செஞ்சதில் அவருடைய ஒரு தவறு பண்ணியிருந்தா கூட அது அந்த தவறை நம்ம எடுத்துக்கூடாது, அதை விட அவர் நேர்மையாக நிறைய விஷயம் பண்ணியிருக்கிறாருன்னு அவரை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணி அவரை தன்னுடைய பிஏவை வச்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் தான் மறைகிற வரைக்கும் அவர் தான் பிஏவாக இருந்தார். அவர் தான் தா பிச்சாண்டி ஐஏஎஸ். அவருடைய எனக்குள் மணக்கும் எம்ஜிஆர் சொல்லி ஒரு புத்தகம் எழுதியிருந்தார், சமீபத்தோட ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த புத்தகத்தில் அதை குறிப்பிட்டிருக்கிறார் அவர். அதாவது பாருங்க, இவங்க எப்படி அதிகாரிகள் நடத்தினாங்க, இவர் எப்படி அதிகாரி நடத்துறார். அதனால தான் சொல்லுவார், தெரிந்து தெளிதல்னு ஒன்று வரும். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொழல் அப்படின்னு வரும். அற்புதமான குறள். நம்ம வாழ்க்கையில அப்படி பார்க்கலாம். எல்லாரும் ஒரு சிறு தப்பு பண்ணிட்டா என்ன பண்ணி விடுறான், டக்குன்னு ஒதுக்கிடுறான். அவன் தப்பு பண்ணதில் நல்லதும் நிறைய பண்ணியிருப்பான். அந்த ஒரு தப்புக்காக அந்த நல்லதெல்லாம் போயிடக்கூடாது. அதனால தான் கொன்றன்ன இன்னா செய்யணும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும் அப்படின்னு செய்யணும் என்று அறிதல்ல. என்னன்னா நம்ம வாழ்வியலே திரு எம்ஜிஆரை பாருங்க, அந்த அரசியல் நான் சொன்ன மாதிரி இது அரசியல் இல்லை, அரசியல் அறம் சார்ந்த அரசியல், அதுதான் எம்ஜிஆர் பண்ணார். அதனால தான் தெரிந்து செயல் வகையிலே ஒரு ஒரு இன்னொரு குறள் இருக்கும், வினைக்குரிமை நாடிய பின்றை அவனை அதற்குரிய நாகச் செயல். ரொம்ப அற்புதமான குறள். சில குறள்கள்லாம் நிறைய புழக்கத்தில் இல்லை. அவர் சொல்றார், வினைக்குரிமை நாடிய பின்றை, ஒருவன் இந்த செயலை செய்ய தகுதி உடையவன் சொன்ன நீங்க முடிவு பண்ணிட்ட பிறகு அதை அவனுக்குரியதை அதை கொடுத்துடணுமா. வினைக்குரிமை நாடிய பின்றை அதனை அவனை அதற்குரிய நாகச் செயல் அப்படிங்கிறார். அதற்குரிய ஒரு பொறுப்பை அவங்ககிட்ட நீ பதவி கொடுக்கணும்னா அதுதான் எம்ஜிஆர். அதனால தான் நான் சொன்ன பாருங்க, வினைக்குரிமை நாடிய பின்றை, அந்த குறளுக்கு முந்தைய குறள் ஒன்று இருக்குது, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்னுவார். ரொம்ப இது இந்த குறள் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னா, அவன் எப்போவுமே நம்முடைய அந்த அதிகாரம் வரும்போது ஒரு சரியான ரைட் பர்சன்ஸ் நான் சொல்லுவாங்க, அது ஒரு ரைட் பாயிண்ட் ரைட் பர்சன் சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு ரைட் பர்சன் வந்து எல்லா இடத்துலையும் அது எம்ஜிஆர் நே நியமித்தார். அதனால தான் தா பிச்சாண்டி அவர்கள் பாருங்கள், கடைசி வரைக்கும் இருந்தது மட்டும் இல்லை, அவரால் எத்தனையோ நல்லா நடந்திருக்குது. நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். சிவகாமி ஐஏஎஸ் கூட அவங்க அந்த அந்த கதையெல்லாம் கூட சொல்லியிருக்கேன் நிறைய. அப்போ என்னென்னா, வாழ்க்கையில் நாம் அதிகாரம் இருந்தாலும் அதிகாரம் இல்லைனாலும் சேவை செய்வது ஒன்று தான் குறியாக இருக்கிற போது சில தவறுகளை வந்து செஞ்சால் கூட அவங்க தவறுகள் செஞ்சாலும் அவங்களுடைய குணம் பெருசாக இருந்தால் அதைத்தான் நியமிக்கணும்னு ஒரு அரசியல் அரிச்சுவடியில் அவர் அரசியலே நடத்தினவர் எம்ஜிஆர் அவர்கள். இனியவர்களே, இந்த Thamizh Thee ஆதரிக்கிற நீங்கள் எல்லாம் இந்த மாதிரி இந்த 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 மாதிரி உண்மையான சத்தியத்தையும் நேர்மையையும் தர்மத்தையும் நாம் வந்து எல்லாரும் ஸ்ப்ரெட் பண்ணணும். இதை நீங்கள் மட்டும் பார்க்குறது முக்கியம் இல்லை, எல்லோருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது இது பல்கி பெருகணும். அரசியல் இன்றைக்கி ரொம்ப மோசமாக போச்சு. சமூகம் இன்றைக்கி ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலை இருக்குது. இதெல்லாம் மீறதுக்கு தான் நம்ம இவ்வளோ பிரயத்தனப்படுறோம். அது மட்டும் இல்லை, இந்த Thamizh Theeயை பார்க்குறவங்க இந்த Thamizh Theeyuடைய வளர்ச்சிக்காக உங்களால் இயன்ற அளவிற்கு உங்களால் முடிகிற தன்மைக்கு நீங்கள் உங்கள் மனதுக்குள்ளே கொடுக்கணுன்ற எண்ணம் இருந்தால் நீங்கள் நிச்சயமாக இதை நீங்கள் செஞ்சு செய்யுங்க. அதை நாங்கள் தாராளமாக உங்களுடைய அன்பை வந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறோம்னு சொல்லி, இனிமே உங்களுடைய ஒவ்வொரு Thamizh Theeyuடைய எல்லா பதிவுகளும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அறம் சார்ந்து தான் இருக்கும். ஏற்கனவே அறம் சார்ந்து தான் இருந்தது. இந்த அறத்தை வளர்ப்பதற்கு தான் இதனுடைய பணின்னு சொல்லி உங்கள் எல்லோரையும் வணங்குவதில் நான் மீண்டும் மகிழ்ச்சி அடைகிறேன்.